தலைமை பதவியில் இருக்கிற எல்லாருமே ஜனாதிபதி முதற்கொண்டு அவருடைய காலுக்கு கீழே உட்கார்ந்து தரிசனமும் வாசியும் வாங்கக்கூடிய சாமி காஞ்சி சங்கராச்சாரி. அவர் பொம்பளை கேஸ்லையும் குலக்கேஸ்லையும் தான் உள்ளே போனார். அதனால் சாமியார் எவனுமே இங்கே வந்து சாமியாராக கிடையாது. nithyanantha வாக இருக்கட்டும், jaggi vasudev ஆ இருக்கட்டும், ரவிசங்கராக இருக்கட்டும், பாருங்க ஆள் நல்லா கொள்ளு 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 கொள்ளுன்னு அப்படி வித விதமான அலங்காரம். அவங்க அலங்காரம் பண்ணுறதே வந்து ஒரு சினிமா பிரபலங்கள். அப்படிங்கும்போது என்னென்னா, சினிமா பிரபலங்களை சில சாமியார்கள் வந்து என்ன பண்ணுவான்னா, அவனே காசு கொடுத்து அந்த ஆசிரமத்துக்கோ அவன் மடத்துக்கோ வர வைப்பான். வர வச்சு அது பூஜையில் கலந்துக்கிற மாதிரி, தெய்வீக நிலைக்கு போகிற மாதிரி, கண்ணுக்கு சொருகிற மாதிரி. இப்போ நடிகைகளை வந்து அவன் வந்து இந்த சாமியார்கள் பூரா வந்து ஏன் வந்து அதை முன்னிறுத்துவான் அப்படின்னா, அதன் மூலியமாக அவனுக்கு வந்து வெளிநாட்டு தொடர்புகள். அந்த நடிகையினுடைய அன்பு அரவணைப்பில் இருப்பான் பாருங்க, தொழிலதிபர். இவன் வந்து உள்ளே வருவான். இப்போ இவனை மாதிரி ஆட்கள்லாம் வந்து வந்து வர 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 அந்த அவனுடைய சாம்ராஜ்ய ஆசிரம சாம்ராஜ்யமும் அவனுடைய மூடத்தனமும் விரிவடைய விரிவடைய அவனுக்கு பணம் பல வகையில் வந்து கொட்டும். அப்புறம் அதை வச்சுக்கிட்டு அவனுடைய உல்லாச வாழ்க்கைகள் அப்படி சிக்காத வரைக்கும் வந்து ஜாலியாக இருப்பான். சிக்கினான்னா அப்புறம் அதுக்கு பிறகு ஏதாவது ஜெயிலு, திகார் ஜெயிலில், இங்கே புழல் ஜெயிலில் போய் கம்பி எண்ணிட்டு வருவான். மாட்டினவன் தான் பிரேமானந்தான் ஒரு சாமியார் பொம்பளை பிள்ளையில போட்டு சீரழிச்சு மாட்டியவன் செத்தே போயிட்டு நாலு கடலூர் ஜெயிலில் இருந்து. அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் லேட்டஸ்ட்டாக வந்து சிக்கனவன் வந்து சிவசங்கர் பாபா. இப்போ எல்லாருமே பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்கிறவன் தானே சாமியாராக வர்றான். சாமியார்னாலே துறவரம், எல்லாத்தையும் துறக்கிறது தானே சாமியார். இப்போ இருக்கிறவன் யாருங்க பொண்டாட்டி வச்சுருக்கேன், குத்தியா வச்சுருக்கேன், பாட்டி வச்சுருக்கேன், பிள்ளை வச்சுருக்கேன், ஐட்டம் வச்சுருக்கேன், நடிகைகளை வச்சுருக்கேன், அம்புட்டு அம்புட்டு கவிச்சி வேலை பண்ணுறவன் பூரா மஞ்சள் வந்து இப்போ சாமியாராக இருக்கேன். இப்போ ஒரு சாமியார்கள்ட்ட அரசியல்வாதிகள்கிட்ட நெருங்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியாக வந்து யாரும் நெருங்கிட முடியாது. இப்போ நீங்களாம் நானும் நெருங்க முடியாது. ஒன்று வந்து பணம் இருக்கணும், இல்லைன்னா பொம்பளை இருக்கணும்.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சினிமா பிரபலங்களுக்கும் சாமியாருக்கும் ஒரு பொதுவாக ஒரு நெருக்கம் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்குது. என்ன காரணம் சார்?
என்ன காரணம்? பணம் தான் காரணம், வேறு என்ன இருக்க முடியும்? அதாவது தம்பி, பொதுவாக இந்த சாமியார் கும்பல் இருக்காங்கல்ல, இந்த பயலுகளை எவனாவது ஒருத்தன் சாமியார் ஒரு காவி வேட்டி ஒரு காவி துண்டு, அவன் குடிசை ஓலை குடிசை, ஓலை குடிசையில் கூட இருக்க மாட்டான். ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு, ஒரு ஓட்டு வீட்டில் எவனாவது சாமியார் எங்கேயாவது இருந்திருக்கானா? பார்த்துருக்கீங்களா? இருக்கவே மாட்டான். எல்லாம் மாட மாளிகை கூட கோபுரம் கட்டிக்கிட்டு டிசைன் டிசைனாக அலங்காரம் பண்ணிக்கிட்டு எல்லா சாமியாரும் அப்படித்தான். நீங்கள் சாமியார் எவனுமே ஒரு சாதாரண எளிய வாழ்க்கை வாழ்ந்ததாக கிடையாது. பூரா இப்போ வந்து கார்ப்பரேட் சாமியார்கள் நிறையா பெருகிட்டான். நிறையா சா வந்து மல்டி மில்லியனர் ரேஞ்சுக்கு இருக்கேன். அதானி அம்பானியெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு அவன்கிட்ட சாமியார் பயல்கள்கிட்ட சொத்து இருக்குது. இது என்னென்னா, இது கட்டுப்படுத்த முடியாமல் வந்து எல்லாம் மீறி போயிடுச்சு. இதெல்லாம் வந்து அரசாங்கம் வந்து இதில் வந்து ஒரு விதிமுறைகளை கொண்டு வரணும், கட்டுப்படுத்தணும். அதாவது என்னென்னா, ஒரு பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் திமுகவினுடைய முன்னணி பேச்சாளர், அதிரடி பேச்சாளர் வெற்றி கொண்டான் ஐயா வெற்றி கொண்டான் இருந்தார். அவர் சில மேடைகளில் வந்து பேசுவார். அப்போயே வந்து இந்த சாமியார்கள் சட்டையெல்லாம் அடிக்கடி பத்திரிகைகளில் செய்தியாக வரும். இப்போ இந்த மாதிரி டிவி டிவிலாம் பிரபலங்கள்லாம் ஆகிறதுக்கு முன்னால் அந்த அந்த சாமியார் அந்த பிள்ளை கொடுக்குறேன்னு சொல்லி அந்த பிள்ளையை கொடுத்தான், பிள்ளை பிள்ளை வரந்துறையில் கொடுத்தான், அப்புறம் தீர்த்தத்தில் அதை கலந்து கொடுத்தான், பொம்பளை கற்ப கற்பழித்தான், அப்படி இப்படின்னு வந்துக்கிட்டே இருக்கும். அது அப்பப்போ சாமியார்கள் வந்து மா மாட்டுவான், ஜெயிலுக்கு போவான், கற்பழிப்பு கேஸில் போவான். பிரேமானந்தா மாதிரி ஆட்கள், அந்த மாதிரி ஆட்கள் இதெல்லாம் போவான். சங்கராச்சாரியார், காஞ்சி சங்கராச்சாரி, அவர் வந்து இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இந்திய அரசியல் உடைய இப்போ தலைமை பதவியில் இருக்கிற எல்லாருமே ஜனாதிபதி முதற்கொண்டு அவருடைய காலுக்கு கீழே உட்கார்ந்து தரிசனமும் வாசியும் வாங்கக்கூடிய சாமி காஞ்சி சங்கராச்சாரி. அவர் பொம்பளை கேஸ்லையும் குலக்கேஸ்லையும் தான் உள்ளே போனார். சரிங்களா? அதனால் சாமியார் எவனுமே இங்கே வந்து சாமியாராக கிடையாது. அவன் வந்து ஒரு அவன் அவன் கா என்ன சொல்கிறது, அவன் காமன் காமன் தான் அவங்களுக்கு பிரதானம். அப்போ என்ன எது சொன்னால், அந்த வெற்றி கொண்டான் வந்து சொல்லுவார், சாமியார் ஆகுறேன்னா கவர்மெண்ட்டில் என்ன பண்ணணும், இங்கே வா, அவனை கூப்பிட்டு உனக்கு வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணிடுவான், ரைட்டா? ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணு, ஃபில்லப் பண்ணிவிட்டு உனக்கு ஒரு நம்பர் கொடுப்பான், இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மாதிரி. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பிரகாரம் நீ நடத்து, மாதம் ஆனால் உனக்கு என்ன வருமானம் வருது, இது வருது. முக்கியமாக வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணு அப்படின்னு சொன்னால் எவனாவது சாமியாராக வேணாம் அப்படிம்பார். ரைட்டுங்களா? அது மாதிரி சாமியார்கள் வந்து நான் எவனுமே பார்த்தீங்கன்னா சரி, அவன் வந்து சங்கராச்சாரியாக இருக்கட்டும், அவனா நித்யா பிரேமானந்தாவாக இருக்கட்டும், nithyananthaவாக இருக்கட்டும், jaggi vasudev இருக்கட்டும், ரவிசங்கராக இருக்கட்டும், பாருங்க ஆள் நல்லா கொள்ளு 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 கொள்ளுன்னு அப்படி வித விதமான அலங்காரம். அவங்க அலங்காரம் பண்ணுறதே வந்து ஒரு பெண்கள் தோற்று போயிடுவாங்க போலுக்கு. அலங்காரம் பண்ணுறதுல அவ்வளவு டிசைன் டிசைனாக பாசியை போடுறான், உத்திராட்சம் போடுறான், முடிய இப்படி சுருட்டி வைக்கிறான், பம்பாயை கட்டுறான், கையில் கையில் கழுத்தில் கட்டுறான். இதுக்கே அவங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிரும் போலுக்கு. அப்போது அந்த மாதிரி சாமியார்களுக்கு வந்து சினிமாவினுடைய பிரபலங்க பிரபல முகங்கள் தேவைப்படுது. இப்போ அரசியல் முகங்களும் அவங்களுக்கு இந்த சாமியார்களுக்கு ஆதரவு உண்டு. அரசியல் முகங்கள் என்னென்னா அவனுடைய பின்னணியில் இருப்பான். இந்த சாமியார்களுக்கு பின்னணியில் அரசியல் முகங்கள் இருக்கும். அது என்னென்னா அவனுடைய வருமானங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு, பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்கிறதுக்கு, அந்த அவனுடைய எல்லைகளை விரிவுபடுத்துறதுக்கு, ஒரு ஒரு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு, வனப்பகுதிகளில் போய் என் பாட்டில் ஏக்கர் கணக்கில் நூற்றுக்கணக்கான ஏக்கரை வளைச்சி போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து அரசியல் பின்புலங்கள் தேவைப்படும். அது இல்லாமல் அவன் வந்து திரைக்கு பின்னால் இருந்து அவன் வேலை பண்ணி கொடுப்பான். அரசியல்வாதி, எம்எல்ஏவோ மந்திரியோ அங்கே உள்ள லோக்கல் கட்சிக்காரனோ அது எவனாக இருக்கட்டும், இவெல்லாம் பின்னணியிலேருந்து ஏன் கொடுப்பான். அதற்குண்டான கோடிகள் வந்து அவனுக்கும் போய் சேரும். இவனுக்கு நூறு கோடி வருதுன்னா அவனுக்கு ஒரு அஞ்சு கோடி வந்துடும் கிடைச்சிடும். அந்த உண்டான பலன் தான். சினிமா பிரபலங்கள் அப்படிங்கும்போது என்னென்னா, சினிமா பிரபலங்களை சில சாமியார்கள் வந்து என்ன பண்ணுவான்னா, அவனே காசு கொடுத்து அந்த ஆசிரமத்துக்கோ அவன் மடத்துக்கோ வர வைப்பான். வர வச்சு அது பூஜையில் கலந்துக்கிற மாதிரி, தெய்வீக நிலைக்கு போகிற மாதிரி, கண்ணுக்கு சொருகிற மாதிரி, அப்படி இப்படின்ட்டு அவங்கள வந்து ஒரு வித விதமாக அதை வந்து காணொலியாவோ இதை எடுத்து அதை பரப்பினான்னா அதை வச்சு இன்னொரு இது, அப்புறம் அதை வச்சு இன்னொரு நாலு ஆர்டிஸ்ட்டு, இப்படி போகும்போது உங்களுக்கு வந்து அதன் அதனுடைய தொடர்ச்சி வந்து வந்து உங்களுக்கு ப பணக்கார தொடர் தொடர்புகள் தான் வரும். அப்போ அவனுக்கு வந்து பணங்கள் வந்து கொட்டும். நீங்கள் வந்து இப்போ ஜக்கி வந்து பண்ணுறாரு அப்படின்னா வருஷம் வருஷம் சிவராத்திரின்ற பேரில் அவர் போடுற குத்தாட்டம்லாம் வந்து அது பேர் சிவராத்திரியா என்னன்னு தெரியல, அந்த குத்தாட்டம் எல்லாருக்குமே தெரியும். சோசியல் மீடியாவில் போட்டு பொழந்து கட்டிட்டாங்க எல்லோரும். அவர் டிசைன் வருஷ வருஷத்துக்கு ஏதாவது ஒரு பிரபலங்களை வந்து ஒரு மூணு நாலு பேர், காஜல் அகர்வால் காஜல் அகர்வால் கூட்டு, ராகுல் பிரீத் சிங்கு, அப்புறம் வந்து நயன்தாரா, தமன்னா, அப்புறம் டாப்பு டாப் மோஸ்ட் ஹீரோயின் இதெல்லாம் கூட்டு வந்து, அப்புறம் இந்த வருஷம் santhanam லாம் போனாங்க. ஏன்னா santhanam கொஞ்ச நாள் nithyanantha பின்னால் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சார். அப்புறம் nithyanantha வந்து ரஞ்சிதா ரஞ்சிதா தான் எங்கள் தலைமை. nithyananthaவுக்கு அடுத்து ரஞ்சிதா இருந்துச்சு. அது மாலையை போட்டு அது புருஷனை விட்டுட்டு அது போயிடுச்சு. இப்போ அவன் nithyanantha எங்கே இருக்கான், அவன் எங்கே உயிரோடு இருக்கானான்னு தெரியல. ஏதோ ஒரு அவன் ஒரு நாடுன்னு ஏதோ கைலாசா நாடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு டுபாக்கூர் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தான். இன்றைக்கி வரைக்கும் அவன் எங்கே இருக்கான்னு தெரில, அவனை பிடிக்க முடியல. இப்போ ரஞ்சிதாவும் அவனோட தான் இருக்குன்னு வைங்க. santhanam வந்து கொஞ்ச நாள் nithyanantha சிஷியனாக இருந்தார். இப்போ இந்த வருஷத்தில் சிவராத்திரிலேருந்து ஜக்கி சிஷியராக மாறிட்டார். அந்த மாதிரி வடக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாபா ராம்தேவ்னு ஒரு கிறுக்கன், அவன் யோகா மாஸ்டர்னு சொல்லிக்கிட்டு அவன் பண்ணிட்டு இருக்கான். சில்பா செட்டி, அப்புறம் பிரியங்கா சோப்ரா, அப்படி இப்படின்ட்டு அவன் முன்னணி நடிகைகள். இப்போ நடிகைகளை வந்து அவன் வந்து இந்த சாமியார்கள் பூரா வந்து ஏன் வந்து அதை முன்னிறுத்துவான் அப்படின்னா, அதன் மூலியமாக அவனுக்கு வந்து வெளிநாட்டு தொடர்புகள் சில, அப்போ அதன் மூலியமாக அந்த நடிகைகள் மூலியமாக அந்த ஒரு சில தொழிலதிபர்கள் அந்த நடிகையினுடைய அன்பில் இருக்கக்கூடிய அன்பு அரவணைப்பில் இருப்பான் பாருங்கள் தொழிலதிபர், இவன் வந்து உள்ளே வருவான்.
அப்போ அவனுக்கு அந்த ஆசிரமத்துக்கு தேவையான வசதி அப்படி கோடிக்கணக்கில் கொட்டுவான், நிலத்தை வாரி கொடுப்பான், என்னென்னமோ கட்டணம் கட்டுறதுக்கு அள்ளி கொடுப்பான் அம்பாட்டில். அப்படிங்கும்போது இப்போ அவனுக்கு அந்த தொழிலதிபருக்கு ஒரு சிக்கல் எங்கேயாவது வந்துச்சுன்னா இந்த சாமியார் பூரா அந்த பஞ்சாயத்து பண்ணுவான் அரசாங்கத்துக்கு போய். அரசாங்கம், ஏன்னா அரசாங்கத்தில் வந்து மேலிடத்தில் இருக்கிற எல்லா பேருமே இந்த மாதிரி சாமியார்கள்ட்ட சரணாகதி அடைஞ்சவன் தான் முக்கால்வாசி பேர் இருப்பான். சொல்லுங்கள் சாமி அப்படின்ற உட்கார்ந்துருப்பான். ஜனாதிபதி பிரதமரை வந்து காலுக்கு கீழே உட்காரக்கூடிய நிலைமையில் இருக்கிற சாமியார்லாம் அவன் தான் சங்கராச்சாரி மாதிரி ஆட்கள்லாம். அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுவான், இந்த மாதிரி ஆட் தொழிலதிபர்களுக்கு, நடிகைகளுக்கு, இதுகளுக்கு பூரா பஞ்சாயத்து பண்ணுவாங்க. சில தே தேர்தல் நேரங்களில் போய் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. அவனுக்கு சீட்டு கொடுங்க, இவனுக்கு சீட்டு கொடுங்க. இப்போ மாநில கட்சி தமிழ்நாட்டில் அதிமுக அப்படின்னா அது அதுக்கு மேலிடத்தில் தொடர்புள்ள ஆட்கள், ச ஜக்கி வாசுதேவ்லாம் அங்கே உள்ள அதிமுகவினுடைய தொடர்புல உள்ளவர், மேலிடத்தை டெல்லியில் வந்து பிஜேபி தொடர்புல உள்ளவர். இப்போ அந்த தேர்தல் வேலைக்காக சில பஞ்சாயத்து, சில தொழிலதிபர்களுக்கு சில சிக்கல் அப்படின்னா அதை தீர்த்து வைக்கிறது, இன்னாருக்கு சீட்டு கொடுக்குன்ற விஷயம், இதெல்லாமே வந்து இதை வந்து சாமியார் வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் முழு நேரம் தொழிலாக பண்ணி அவங்க சம்பாரிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்தா அவன் கார்ப்பரேட்டு கார் முக்கால்வாசி கார்ப்பரேட் சாமியார் ஆகிட்டான்ல. அவனுடைய ப பழக்க வழ உணவு பழக்க வழக்கம், அவனுடைய வாழ்க்கை முறை எல்லாமே டோட்டலாக வந்து உங்களுக்கு பில்கேட்ஸ் ரேஞ்சுக்குள்ள தான் அவங்க வாழ்வாங்க சாமியார் பூரா. இப்போது சினிமா பிரபலங்களை எதுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி தான். ஒரு நடிகைன்னா நடிகை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா? நடிகையினுடைய காதலராக இருக்கக்கூடியவனோ வந்து கணவனாக இருக்கக்கூடியவனோ எல்லாம் வந்து தொழிலதிபர்களாக இருக்காங்க இல்லையா? இப்போ இவனை மாதிரி ஆட்கள்லாம் வந்து வந்து வர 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 அந்த அவனுடைய சாம்ராஜ்ய ஆசிரம சாம்ராஜ்யமும் அவனுடைய மூடத்தனமும் விரிவடைய விரிவடைய அவனுக்கு பணம் பல வகையில் வந்து கொட்டும். அப்புறம் அதை வச்சுக்கிட்டு அவனுடைய உல்லாச வாழ்க்கைகள் அப்படி சிக்காத வரைக்கும் வந்து ஜாலியாக இருப்பான். சிக்கினான்னா அப்புறம் அதுக்கு பிறகு ஏதாவது ஜெயிலு, திகார் ஜெயிலாக இங்கே புழல் ஜெயிலில் போய் கம்பி எண்ணிட்டு வருவான். அந்த மாதிரி தான் அந்த மாதிரி மாட்டினவன் தான் பிரேமானந்தான்னு ஒரு சாமியார் பொம்பளை பிள்ளையில போட்டு சீரழிச்சு மாட்டி அவன் செத்தே போயிட்டு நாலு கடலூர் ஜெயிலில் இருந்து. அந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் லேட்டஸ்ட்டாக வந்து சிக்கினவர் வந்து சிவசங்கர் பாபா. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு நம்ம ரியல் ஒன் சேனல்லே நம்ம அதை பற்றி பேசியிருக்கிறோம். அப்போது வந்து அந்த அந்த ஆளுக்கு பேர் டான்ஸ் சாமியார் தான் பேர். ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு வித விதமாக அப்படி இப்படி டான்ஸு பேர் டான்ஸ் சாமி. அப்போ தான் ஒரு சின்ன அளவில் தான் வந்து அந்த பகுதியில் வந்து ஒரு ஒரு பத்துக்கு இருபதுக்குள்ளே ஒரு க கட்டடம் மாதிரி கூட இருக்காதுன்னு வைங்களேன். அதான் தம்பி வந்து அவனுடைய வீடாகவும் ஆசிரமம், வீடாக ஆசிரமமாக தெரில, வீடாக தான் ஆசிரமமாக தான். அவன் பொண்டாட்டி இல்லை, பொண்டாட்டி பிள்ளைலாம் உண்டு. இப்போ எல்லாருமே பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் இருக்கிறவன் தானே சாமியாராக வர்றான். சாமியார்னாலே துறவரம், எல்லாத்தையும் துறக்கிறது தானே சாமியார். இப்போ இருக்கிறவன் யாருங்க பொண்டாட்டி வச்சுருக்கேன், குத்தியா வச்சுருக்கேன், பாட்டி வச்சுருக்கேன், பிள்ளை வச்சுருக்கேன், ஐட்டம் வச்சுருக்கேன், நடிகைகளை வச்சுருக்கேன், அம்புட்டு அம்புட்டு கவிச்சி வேலை பண்ணுறவன் பூரா மஞ்சள் வந்து இப்போ சாமியாராக இருக்கேன்.
அதில் தான் ஒரு ஆள் இவர் சிவசங்கர் பாபா. ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் சும்மா சின்ன அளவில் பத்துக்கு இருபது ஒரு செட்டு மாதிரி இருந்து அதில் தான் வந்து இருந்துச்சு. அப்போது வந்து அப்போயே வந்து Nakkeeran ல இருந்து செய்தியாக பண்ணியிருந்தாதான், இவன் என்னடா அவன் புதுசாக ஒருத்தன் வர்றான் டான்ஸ் சாமியார் அப்படின்ட்டு. அப்போ அந்த டான்ஸ் சாமியார் சிவ சிவசங்கர், அப்போ சிவசங்கர் பாபாவுக்கும் அப்போ அந்த வேளச்சேரி பகுதியில் யாகவாமணி ஒருத்தர் இருந்தார். அவர் வேட்டி மட்டும் கட்டியிருப்பார், சட்டையெல்லாம் போட மாட்டார், மேலே ஒரு துண்டு போட்டிருப்பார். அசல் கிராமத்தானுடைய தோரணையில் தான் இருப்பார். அவர் வந்து கண்ணா பண்ணான்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளருவார். நான் பிறந்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, செத்து ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு, நீ சாகு போகிறதுக்கு நாலாயிரம் வருஷம் இருக்குது, அங்கனக்குள்ளே குழி வெட்டிட்டேன், அங்கனக்குள்ளே வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிக்கிட்டு இருப்பார். மழை வந்து பிச்சுக்கிட்டு அடிக்க போகுது, வெயில் கிழிச்சிக்கிட்டு அடிக்க போகுது, என்னமோ உளறிக்கிட்டு இருப்பார். அப்போ சிவசங்கர் பாபாவுக்கும் இந்த பகுதியில் வேளச்சேரி பகுதியில் வந்து அவர் அங்கிட்டு வந்து சிவசங்கர் பாபா, இந்த ரெண்டு கோஷ்டிக்குள்ளே தான் அப்போ வந்து அக்கப்போர் மாற்றி மாற்றி காரி துப்பிக்கிட்டு இருப்பாங்க ரெண்டு சாமியாரும் சேர்ந்து. அப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு பார்த்தா சிவசங்கர் பாபாவுக்கு எங்கிட்டிருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு தெரியல. அப்போ வந்து சில டிவி பிரபலங்கள் வந்து சிவசங்கர் பாபா ஆசிரமத்துக்கு போய் போய் வர வர ஆரம்பித்ததை வெளியில் நியூஸாக வந்து கசிஞ்ச உடனே படிப்படியாக வளர்றான் தம்பி. அப்படியே பத்துக்கு இருபதை வந்து ஒரு பங்களா கட்டுறான். அப்புறம் நீச்சல் குள பங்களா அப்படி இப்படின்னு ஆகி அப்புறம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டினான்றேன். சாமியார்கள் பூரா அந்த கல்வி சேவைன்ற பேரில் பள்ளிக்கூடம் காலேஜை கட்டி அதில் ஒரு அடி அடியாக அதில் ஒரு கொள்ளையடிப்பாங்க. இது ஒரு க பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் சிவசங்கர் பாபாவினுடைய வளர்ச்சி அபார வளர்ச்சி ஆயிடுச்சு. அவர் ஒரு அறக்கட்டளை அப்படி அதில் வந்து பார்த்திங்கன்னா கேடி ராகவன்னு தமிழக பாஜகவினுடைய துணைத் தலைவராக இருந்தவர். அவருடைய மனைவி மீனாட்சி சிவசங்கர் பாபாவினுடைய பள்ளியினுடைய நிர்வாகம் முழுக்க வந்து அந்த அம்மா தான், மீனாட்சி தான். அங்கே உள்ள ஆசிரியைகள் இதெல்லாம் வந்து அப்பாயின்மெண்ட் போடுறது, மாணவர் சேர்க்கை லட்சக்கணக்கு வசூல் எல்லாமே வந்து அது மீனாட்சியினுடைய நேரடி க பார்வையிலும் நேரடி கண்ட்ரோல்லையும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ பிஜேபியில் ஒரு கேடி ராகவன் ரொம்ப செல்வாக்காக இருக்கார். அந்த டயத்தில் மீனாட்சியினுடைய நேரடி கண்ட்ரோலாக வந்து சிவசங்கர் பாபா அறக்கட்டளை ஒன்று ஃபார்ம் பண்ணுறாரு. அந்த அறக்கட்டளையினுடைய முழு நிர்வாகமும் வந்து மீனாட்சி கையில் தான் இருக்குது. ஆரம்பத்தில் வந்து அறக்கட்டளை ஆரம்பித்து ஒரு மூணு மூணு நாலு வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கோடி ரூபா அளவுக்கு ஒரு சொத்து அப்படிங்கும்போது, அறக்கட்டளைங்கும்போது சில அதில் வந்து ஃப்ராடுகள் நிறையா பண்ணலாம். அது வந்து சொல்லுவாங்க, இந்த விதி விலக்கு, இது வரி விலக்கு எண்பது ஜி அப்புறம் நூற்றி எண்பது ஜின்னு சட்டப்பிரிவுலாம் வச்சுருக்கான். அதில் அறக்கட்டளை கொடுத்துட்டா எவனுக்கு வந்து வரி கட்ட வேண்டியதில்லை, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த தேர்தல் பத்திரத்தினுடைய மூலமே அந்த இப்போ ஒரு ஊழல் வந்துச்சு இல்லையா, இதுக்கெல்லாம் அச்சாரம் வந்து அறக்கட்டளை தான். அந்த அறக்கட்டளைக்குள்ளே காசு கட்டும்போது அதுக்கு வரி கட்ட வேண்டியதில்லை, அது யாரும் சொல்ல வேண்டியதில்லை மாதிரி ஒரு சட்டப்பிரிவு வச்சுருக்காங்க பாதுகாப்பு. அதை விட இப்போ ஆகி பத்துலேருந்து இருபது ஆகி கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு கோடிக்கு தாண்டிடுச்சு இப்போ அந்த அறக்கட்டளையினுடைய சொத்து மதிப்பு இரநூறு இரநூத்தம்பது கோடி. அப்போ தான் வந்து சிவசங்கர் பாபா என்ன பண்ணுறாரு, ஒரு அந்த ஸ்கூல் படித்த பெண்ணு பதினைந்து இது பெண்ணு பதினாறு பெண்ணில் பாலியல் குற்றச்சாட்டு, பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிவசங்கர் பாபா மேலே புகாராகி அவரை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ளே போட்டாங்க காவல்துறை. அப்போ என்னென்னா அந்த நேரத்தில் இதோட சிவசங்கர் பாபாவை பெர்மனண்ட்டாக உள்ளே வச்சுட்டு இந்த விஷயத்தை, அதாவது அறக்கட்டளையினுடைய முந்நூறு கோடி ரூபா சொத்துக்களை வந்து ஏதாவது நம்ம கைப்பிடிக்க கொண்டு வந்துடலாம்ன்ற பிளானில் கேடி ராகவனும் அவருடைய மனைவியும் இருக்காங்க. அப்போ தான் என்னென்னா சண்முகராஜா வந்து உள்ள சண்முகராஜா யார் அப்படின்னா, ராஜகுருனுடைய வளர்ப்பு மகள் பிரியாவை கல்யாணம் பண்ணி அவனோட முனீஸ்வராஜான்னு ஒரு பையன், சண்முகராஜாவுடைய தம்பி, அவனை கல்யாணம் பண்ணி போய் ஒரு ஏழு எட்டு மாதங்கள் ஒரு வருஷம், ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளையை ஏமாற்றி அதெல்லாமே நம்ம ரியல் ஒன் இதில் வந்து ஒரு நான்கு ஐந்து மாதங்களுக்கு முன்னால் அதை பதிவு பண்ணியிருக்கோம். அப்போ அவன்கிட்டருந்து தப்பிச்சு இந்த பிள்ளை ஓடியாந்துருச்சு. ராஜகிரண் இப்போ இப்போ வரைக்கும் ராஜகிரண் பாதுகாப்பில் தான் இருக்குது. அப்போ இருந்து ராஜ சண்முகராஜா, முனீஸ்வராஜாவோட அண்ணா வந்து சண்முகராஜா, அவர் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள பாபாவினுடைய சிவசங்கர் பாபாவுக்கு சிஷியனாகி கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய அன்புக்கும் பா நம்பிக்கைக்கு உரிய ஆளாக உள்ள நெருங்கிட்டார். அவர் நெருங்கின நேரம்தான் இவர் வந்து கேடி ராகவன் வந்து என்ன பண்ணுறாரு, எப்படியாவது சிவசங்கர் பாபா வந்து பெர்மனண்ட்டாக உள்ளே வச்சிடணும், இவரை வெளியே வர அளவுக்கு என்ன பண்ணால் தான் சரி அவர் பிளான் பண்ணும்போது தான் கேடி ராகவன் வந்து ஒரு பாஜகவினுடைய மகளிரணி பிரபல ஒருத்தர் வீடியோ சாட்டிங்கில் வந்து ஆபாசமாக அருவருப்பாக நடந்து அது ஊரே சந்தி சிரித்து நாரி பிஜேபிக்குள்ளேயே காரி துப்பி ஒருத்தருக்கு ஒருத்தர், அது எல்லாமே பிஜேபியினுடைய அவங்க ஆட்களே போட்டு கொடுத்த விஷயந்தான். வெளி உலகத்துக்கு நல்லா நல்லா எல்லோரும் பார்க்கட்டும் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க போட்டு கொடுத்தான்னு வைங்க. அப்போ அவரை கேடி ராகவன் வந்து கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. நீக்கினா அப்போ இருக்கு சண்முகராஜா கேடி ராகவன் நிற்கிறாங்க. கேடி ராகவனுடைய மனைவி மீனாட்சியை வந்து அறக்கட்டளையிலேருந்து தூக்கிடுறாங்க. இதெல்லாம் மீனாட்சியின் ஆதிக்கம், கேடி ராகவனுடைய ஆதிக்கம், இதெல்லாமே அந்த சிவசங்கர் பாபா ஆசிரமத்தில் முழுக்க வந்து குறைஞ்சிருது, முழுக்க ஒழிக்கப்பட்டுருச்சு. அதை பயன்படுத்தி தான் சண்முகராஜா வந்து ஆட்கள், சண்முகராஜா அவருடைய ஆட்கள் எல்லா போல போகிறாங்க. அப்போ சிவசங்கர் பாபா வந்து கைதாகி உள்ள ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது சிவசங்கர் பாபா வந்து உத்தமர் வைக்கியர் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகராஜா தான் வந்து ப்ரெஸ் மீட்லாம் வச்சு சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் எப்படிப்பட்டவர், அவர் ஞான திருஷ்டி உள்ளவர், அது உள்ளவர், இது உள்ளவர்னு சொல்லி வல்லவர், நல்லவர், சைக்கிளுக்கு பெண்ட் எடுக்கிறதில்ல, வீலுக்கு பெண்ட் எடுக்கிறதில்ல, அப்படி இப்படி என்னமோ அள்ளி விட்டுக்கிட்டு இருந்தாப்புல. சரி, அவங்க சிஷ்யர்னா அப்புறம் அப்படி தானே சொல்லணும்.
அந்த டைம் தான் முழுக்க வந்து பண்ணால் சண்முகராஜாவினுடைய மனைவியும் வந்து ஒரு பள்ளி ஆசிரியை, அவங்க அரசு பள்ளி ஆசிரியை. அந்த பள்ளி ஆசிரியைன்ற முறையில் இப்போ சிவசங்கர் பாபா நடத்தும் பள்ளியினுடைய நிர்வாகம் வந்து சண்முகராஜா மனைவி அந்த வகையில் போனோம்னா முழுக்க முழுக்க இப்போ அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது. இரநூத்தம்பது முந்நூறு கோடி ரூபா அறக்கட்டளை சொத்தையும் வந்து இப்போ சண்முகராஜா தான் வந்து அண்டர்டேக் பண்ணி அவருடைய ஆட்களை தான் வந்து எல்லாமே போட்டு சிவசங்கர் பாபா பார்த்துக்க. இப்போ அவர் சிவசங்கர் பாபாவும் ஒரு வழியாக சிக்கி சீரழிஞ்சு போராடி ஜாமீனில் வந்துட்டார். அந்த ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சுன்னு வைங்க, அஞ்சாறு மாதம் இருக்கும். இப்போ என்ன கதைன்னா, இப்போ கேடி ராகவன் வந்து பழையபடி கேடி ராகவன் வந்து பிஜேபியில் சேர்த்தாச்சு. சேர்த்து அவரை துணைத் தலைவரும் ஆக்கியாச்சு. அப்போ அதே மாநில துணைத் தலைவர் ஆக்கியாச்சு. இப்போ கேடி ராகவன் என்ன பண்ண ஆரம்பிக்க போகிறாரு, ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா நமக்கு கிடைத்த தகவல் தான், சண்முகராஜாவை எப்படியாவது வெளியில் தூக்கிடணும், சிவசங்கர் பாபாவினுடைய நெருக்கத்திலிருந்து தூக்கிடணும் அப்படின்றக்காக சில காய்களை நகர்த்தி, ஏன்னா முந்நூறு கோடி சொத்து இல்லையா, அவ்வளோ ஈஸியாக வந்து இப்போ சிவசங்கர் பாபாவும் கேடி ராகவன் எல்லாருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். என்னதான் இருந்தாலும் அந்த சமூகப்பற்றுன்னு ஒன்று இருக்கும். எந்த சிவசங்கர் பாபாவை வெளியே வரக்கூடாது, வெளியவே வரவிடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டி அவரை அப்படியே வச்சு ஜெயிலில் வச்சு அப்படியே லைஃப்பை க்ளோஸ் பண்ணிடணும்னு முடிவு பண்ண கேடி ராகவன் முடிவு பண்ணாரோ, இப்போ என்னென்னா ஒரு சண்முகராஜாவுக்கு செக் வைக்கிறதுக்கு எப்படியாவது சண்முகராஜாவை வெளியேற்றிடணும் அப்படின்றக்காக அவர் பல வேலைகளை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கிறார். ஏன்னா இப்போ முனீஸ்வராஜா ராஜகிரண் மகளை ஏமாற்றிய முனீஸ்வராஜா இப்போ அவர் சண்முகராஜாவினுடைய பாதுகாப்பு அரவணைப்பு தான் இருக்கார். அவர் முனீஸ்வராஜாவுக்கு வாங்க மதுரை பக்கம், திருநெல்வேலி பக்கம், அந்த பக்கம் இந்த கார்களை வாங்கி விற்க கொள்ள சில டூப்ளிகேட்டு இதுகளை வேலைகள்லாம் பண்ணுறது அப்படின்னு அவர் ஓட்டிகிட்டு இருக்கார். கேடி ராகவனுடைய ஒரே அஜெண்டா சண்முகராஜாவை வந்து எப்படியாவது அந்த சிவசங்கர் பாபா அறக்கட்டளையிலேருந்து தூக்கி முற்றிலும் வந்து அந்த ஆசிரமத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஆக்கிட்டோம்னா அடுத்த ஒரு முந்நூறு கோடி சொத்துக்கு சொத்தை வந்து நம்ம கண்டு கைவசத்துக்கு வச்சுக்கலாம்ன்ட்டு கேடி ராகவன் இப்போ அவருடைய மனைவி மீனாட்சியும் தீவிர திட்டத்தில் இறங்கி தீவிரமாக திட்டம் தீட்டி காரியத்தில் இறங்கியிருக்கிறதா தான் நமக்கு கிடைத்த லேட்டஸ்ட் தகவல்.
நடிகர் சண்முகராஜாவுக்கும் சிவசங்கர் பாபாவுக்கும் உள்ள நெருக்கம் எப்படி சார் அமைஞ்சது ஃபர்ஸ்ட்?
அதுதான் நம்ம சொல்கிறேன். இப்போ ஒரு சாமியார்கள்ட்ட அரசியல்வாதிகள்கிட்ட நெருங்கிறதுன்றது அவ்வளோ ஈஸியாக வந்து யாரும் நெருங்கிட முடியாது. இப்போ நீங்களாம் நானும் நெருங்க முடியாது. நம்மளாம் வந்து வெளியில் ஒரு பத்து பத்து நூறு அடிக்கு அங்கிட்டு தான் நம்மளெல்லாம் நிப்பாட்டுவான். நம்ம போய் சாமியார்கிட்ட வந்துட்டு போக போகிறது இல்லைன்னு வைங்க, நமக்கு அவசியம் இல்லை, எந்த சாமியார்ட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லா சாமியார் பயல்களை பற்றி நமக்கு நல்லா தெரியும். சாமியாலேயே முடியாததுனால இப்போ என்ன முடியாத நான் உலகத்தில் இந்த சாமியார் பசங்க என்ன பண்ணிட போகிறேன். அதனால் நமக்கு அதை பற்றி அக்கறை இல்லை.
நம்ம கேள்விப்பட்டதே நம்ம பத்திரிகைகளில் இருந்த விஷயங்க நம்ம இருந்ததுனால சில பேர் நெருங்கிறதுக்கு வந்து இப்போ ஒன்று வந்து இப்போ அரசியல்வாதிகளையோ சினிமா அந்த மாதிரி சாமியார் பசங்க நெருங்கிறதுக்கு ஒன்று வந்து பணம் இருக்கணும், இல்லைன்னா பொம்பளை இருக்கணும். இந்த ரெண்டும் இருக்கிறவன் தான் நெருங்க முடியும். நீங்கள் சாதாரண ஆள் வந்து போனீங்கன்னா உங்களுக்கு அங்கேருந்து ஹோ ஹோ அப்படின்னு தேவர் பூவா இல்லை தேவர் வாயிலேருந்து ஒருத்தன் லிங்கம்லாம் எடுத்து தெரிஞ்சான் அந்த சாமியார், ரைட்டுங்களா? அது மாதிரி அப்படி தூக்கி எறிவான் நமக்கு சாதாரண அப்பாவிகளை. நான் அவன்லாம் வந்து அவன் கொடுக்குற திருநீரையோ குங்குமத்தையும் வாங்கி நெத்தியில் வீசிட்டு அப்படி ரொம்ப பயபக்தியோடு வர்றாள். அவனால் உண்டியலில் போட முடியாது. உண்டியலில் போடுறது அவங்க உண்டியல் நிரப்புறதுன்றது வேற ரகம். அதனால் சண்முகராஜா நெருங்கினதுக்கு வந்து உங்களுக்கு அப்போ அவர் ஜெயிலுக்கு போன நேரத்தில் வந்து இப்போ ரொம்ப பக்கமாக பக்கபலமாக ஆசிரமத்தை பார்த்துக்கிட்டதுனால ஒரு நம்பிக்கை இருக்கலாம். அது போக மற்ற காரணங்கள் நான் சொன்ன பல காரணங்களில் ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அதுதான் உண்மையாகவும் இருக்க முடியும் சாமியார் பசங்களை பொறுத்தளவு தான். அதனால் அந்த ஒரு நெருங்கிறதுக்கு உண்டான காரணம் ஒன்று, அப்புறம் நெருங்கின பிறகு ஏற்பட்ட நம்பிக்கை ஒன்று, ரைட்டுங்களா? இந்த ரெண்டு விஷயமும் வந்து சண்முகராஜாவுக்கும் சிவசங்கர் பாபாவுக்கும் மேலும் மேலும் நெருக்கத்தை உருவாக்கியிருக்கு. அந்த நெருக்கத்தை உடைக்கணுன்றதுக்காகத்தான் இப்போ கேடி ராகவன் வந்து கேடி ராகவனும் அவருடைய மனைவி மீனாட்சியும் திட்டம் வகுத்து ஒரு செயல்படுத்துறதுக்கான உண்டான வேலைகள்லாம் இறங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, சாமியார்கள் தானே, முந்நூறு கோடியில் என்ன வேற போகுது, இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐம்பது கோடி கொடுத்தான். நான் பாட்டில் இருக்கேன், அவனுக்கு என்ன அவன் காசு, அது ஊர் பைய காசு கொண்டாந்து கொட்டியிருக்கான். அதனால் அவங்க பாட்டில் அள்ளி விடுவான். அதனால் சண்முகராஜாவுக்கு என்ன, சண்முகராஜா அதை அதை சமாளிக்கிறதுக்கு உண்டான வேலைகள் அவர் இறங்குவார். சீக்கிரம் வந்து அது அது அந்த சிவசங்கர் பாபா ஆசிரமத்தில் வந்து சீக்கிரம் வந்து ஒரு சடுகுடு ஆட்டம் ஆரம்பிக்கும். அது வந்து வரும், வீதிக்கு வரும். வீதிக்கு வரும்போது அதே இதே நீங்கள் தம்பி ஹரி வந்து ஏன்டா அண்ணா என்ன என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்பீங்க, நம்மளும் அது பதில் சொல்லுவான். அதனால் அது நம்ம ரசிப்போம் அதை அந்த மாதிரி. சரிங்களா?
பல்வேறு கருத்துக்களை பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி தம்பி.